பேசினாங்களாம் கமெண்ட்ல. யாருன்னு தெரியல. அவன் யாரு, அவன் ஊரை சொல்லு ஊரை சொல்லுன்றாரு செல்வம்னு ஒருத்தர். அது யாரு பேசினாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. Iron manager love marriage. Nitish F F ஹாய்ங்க. மெம்பரா ஜாயின் பண்ணலாமா? கண்டிப்பா ஜாயின் பண்ணலாம். மதுரை சிங்கம். மெம்பர்ஷிப்க்கு என்னென்ன பர்க்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எதில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்களோ பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களை அக்கா சொல்லவா? சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க. அழகு முருகன் அக்கா சொல்லாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் அக்கா பேக்ரவுண்ட் பேக்ரவுண்டா? ஆமா தம்பி, நல்லா இருக்கா? மாதவன் நியூ ஹவுஸ் இல்லம்மா உமா. அழகி இன்று தலையில் பூ வைக்கலையா? வைக்கலைங்க, பிளாஸ்டிக் பூ தானே, டெய்லி வைக்க போர் அடிக்குது, அதுதான். ஸ்டிக்கர். ஆ சரி சரி தம்பி. பர்த்டேக்கு என்ன பண்ண? எங்க போன? கோயில் போனியா? எந்த கோயில் போன? என்ன பண்ண? அப்பா அம்மாட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினியா? அக்கா எனக்கு இருபத்தொம்போது. உனக்கு இருபத்தி ஒம்போதா இந்த மாசம் அட தம்பி? ஜஸ்ட் மிஸ் படுறா. ரெண்டு நாள் தள்ளி பிறந்ததுன்னா நியூ இயர் இல்லை. Super super. Advance happy birthday Premkumar. ஓகேவா? எல்லாம் பண்ணிட்டியேடா தம்பி. ஓகேடா. வாங்க சிவகுமார். ஹாய். ஒரு குட் நியூஸ் லைவ் முடிச்சுட்டு இன்ஸ்டா பாருங்க. ஓகே, கண்டிப்பா பாக்குறேன். குட் நியூஸ் சொன்னதுமே எனக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுது, உங்களை பத்தின ஒரு விஷயம். Okay okay. Eswar good morning. Twenty one. என்னடா டுவெண்ட்டி ஒன்னு அனுப்புற? ஏஜா உனக்கா? வேற கலர் பிளாஸ்டிக் பூ வாங்கலாம்ல. அது நல்லா இருக்காதே, ஒயிட்டு தானே நல்லா இருக்கும். கருப்பழகு நீங்க. தேங்க்யூங்க. Happy birthday Premkumar. Hi Hari. ஹாய்ங்க. Twenty ஒன்னாடா உனக்கு? அவ்வளோ குட்டி பையனா நீ? சரி சரி சரிடா, நல்லா இரு. ம், வாழ்க்கையில சந்தோஷமா இரு. டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சூப்பர் சாட் போட விருப்பம் இருக்கிறவங்க கூட சூப்பர் சாட் போடலாம். மெம்பர்ஷிப்ல கூட ஜாயின் பண்ணலாம், உங்க விருப்பம். ம் சரி தம்பி, சரி சரி. குட் ஈவினிங் குட் ஈவினிங்க சரவணன், welcome. சாயங்கால வணக்கம். ஸ்மார்ட்டா அழகா இரு. வாங்க சக்தி, வணக்கம். லைக் போட்டதுக்கு நன்றி. Good evening good evening Saravanan, வாங்க வாங்க, welcome. பூவுக்கு ஏன் பூவுன்னு பிளாஸ்டிக் கோலம்?
என்ன புரியல ஜெயராஜ், என்ன சொல்றீங்கன்னு. அன்னாள் அன்னாள் வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டைலரா நீங்க? சூப்பர், சூப்பரான ஒரு ஒர்க் இல்ல? சூப்பர். நல்லா இருக்கீங்களா? எங்க இருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. அன்னாள் எனக்கு இருபத்தி மூணு தான். ஆ உங்களுக்கு இருபத்தி மூணு ஆகும், பொய் சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரு பாப்பா இருக்குல்ல மேரேஜ் ஆகி. என்ன கிருஷ்ணாவா? ஏன் லேட்? எங்க போன? பிஸியா? அக்காக்கு மூக்கு பெருசு, என் அக்கா மூக்கு மேல கோவம் வருமா என்ன? கண்டிப்பா வரும் ஈஸ்வர், ஹண்ட்ரட் பர்சன்ட். லைக் பண்ணிட்டேன், thank you Saravanan. ஒர்க்ல இருக்கேன் அக்கா, டீ டைம். அப்படியா? மதுரை சிங்கம், என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க. பரவாயில்ல, டீ டைம்ல கூட என்னோட லைவ் பாக்குறீங்க. மித்துக்குமார் வந்துட்டீங்களா நீங்க அசிங்கமா பேச? ஐயோ ஈஸ்வரா, கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்கு முடிச்சுட்டு வரேன். Okay Sivakumar, take care. Lovely Kausha, காசு வேணுமா? என்ன காசு வேணுமா? ஒரு சாங் சொல்லுங்க, நான் வரிகள் டைப் பண்ணி அனுப்புறேன், நீங்க பாடுங்க. என்ன சாங்? எனக்கு சாங்குன்னு கேட்டால் நான் சொல்லிட்டே இருப்பேன். உங்களுக்கு பிடிச்ச சாங் அனுப்புங்க நாகராஜ். மெலோடியா அனுப்புங்க, நான் கண்டிப்பாக பாடுறேன். நாகராஜ் ஓகேவா? மாலை வணக்கம், நீண்ட நாள். முத்து செல்வம் வாங்க, வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? கௌஷிக், என்ன உன் பிரச்சனை? நான் கோவையில் இருக்கேன். கோவையா நீங்க? Super super. ஓனா ஷாப் வச்சிருக்கீங்களா? இல்ல வீட்லயே ஸ்டிச் பண்றீங்களா? டெய்லரா நீங்க? நான் மார்க்கெட்டுக்கு போகலான்னு பார்த்தேன், பட் பைக் பஞ்சர். பாத்தியா, என் லைவ் வராம நீ மார்க்கெட் போகலான்னு பார்த்த, பைக் பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால தான். நல்ல வேணும் உனக்கு.